ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குவதில் பயோமெட்ரிக் முறையில் பல்வேறு சிரமத்தை சந்தித்து வருவதால் தமிழக அரசு அதற்கு மாற்று ஏற்பாடாக தற்போது தமிழகத்தில் முதல் முறையாக கருவிழி சரிபார்ப்பு முறையில் ரேஷன் பொருட்கள் விநியோக திட்டத்தை துவங்கி வச்சிருக்காங்க. திருவல்லிக்கேணி நடுக்குப்பம் நியாய விலை கடையில் கருவிழி சோதனை சரிபார்ப்பு முறையில் பொருட்கள் விநியோகம் செய்வதை அமைச்சர் சங்கரபாணி, எம்எல்ஏ உதயநிதி ஸ்டாலின் அறிமுகம் செய்து வைத்தனர். அந்த படத்தை தான் நம்ம இப்போ ஸ்கிரீனில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த திட்டமானது இந்தியா முழுவதும் தெலுங்கானா, கேரளா, அசாம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் முழுமையாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த கருவிழி சரிபார்ப்பு முறையில் ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் இப்போ அதை தற்போது தமிழகத்தில் முதல் முறையாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நாளடைவில் இந்த திட்டம் தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த திட்டத்தை துவங்கி வைத்த அமைச்சர் தெரிவித்தவாறு, பயோமெட்ரிக் முறையில் பொருட்கள் பெறும்போது சிரமம் இருக்கிறது. எனவே பொதுமக்களின் கோரிக்கையை அடுத்து தமிழக அரசு முதல் முறையாக கருவிழி சரிபார்ப்பு முறையில் ரேஷன் பொருட்கள் வாங்கக்கூடிய இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு பெறும் வகையில் அமையும் பட்சத்திலையும் சிரமம் எதுவும் இல்லாத சமயத்திலையும் இந்த திட்டமானது தமிழகம் முழுவதும் முழுமையாக அமல்படுத்தப்படும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தமிழகத்தில் கடந்த 15 மாத ஆட்சி காலத்தில் புதிய ரேஷன் அட்டைகளுக்காக விண்ணப்பித்த 13,42,000 பேருக்கு குடும்ப அட்டையானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் விண்ணப்பித்த 15 நாட்களுக்குள் குடும்ப அட்டையானது வழங்கப்படும் என்பதை தெரிவிச்சிருக்காங்க. தமிழகத்தில் குடும்ப அட்டை நடைமுறை என்பது மொத்தம் 5 வகையான அட்டைகள் இருக்கிறது. அந்த 5 வகையான அட்டைகளையும் நம்ம ஆல்ரெடி டீட்டெயிலாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த தகவலையும் பாருங்க. உங்களுக்கு எந்த வகையான அட்டை தேவை என்பதை நீங்களே தேர்ந்தெடுத்து பயன்பெறலாம்.